الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام الدين النصيحة أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் மனிதர்களை படைத்து இதல்லாத கோடான கோடி படைப்புகளையும் படைத்து அவன் தன்னுடைய வல்லமையும் தன்னுடைய சக்தியையும் வெளிக்காட்டி கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா உலகத்தில் மனிதர்களை படைத்து மனிதர்களை பல வகைகளிலும் பல கட்டங்களிலும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். உலக வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதனோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உலக வாழ்வில் யாரும் சொல்ல முடியாது, நான் யாருடைய உதவியும் இல்லாமல் தனிய வாழலாம், எனக்கு யாருடைய உதவியும் கிடையாது, நான் இதுவரைக்கும் யாரிடத்திலும் உதவி கேட்டதே இல்லை என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையை ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதனோடு பிணைத்து வைத்திருக்கிறான். அந்த மனிதன் ஏதோ ஒரு அடிப்படையில் அந்த மனிதன் இன்னும் மனிதனோடு சம்பந்தப்பட்டு கொண்டே இருக்கிறான். அல்லாஹு தாலா உலகத்தில் மனிதர்களை கல்வியை கொடுத்து ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான், சாதாரண மக்களாக ஒரு கூட்டம், செல்வந்தர்களாக ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான், ஏழைகளாக ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான், முதலாளிமார்கள் என்று ஒரு சாரார், கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் என்றும், தலைவர்கள் என்றும், குடிமக்கள் என்றும் என்று அல்லாஹு தஆலா உலகத்தில் பல கட்டங்களில் மனிதர்களை வைத்திருக்கிறார்.
ஆகவே மனிதர்கள் ஒவ்வொருவரும் இன்னும் ஒரு மனிதனின் பக்கம் தேவையுள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்த் மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி. சாராம்சமாக சொல்கிறார்கள், அல்லாஹ் உலக வாழ்க்கையில் ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதனோடு தேவையுள்ளவனாக படைத்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா செல்வந்தர்கள் என்றும் ஏழைகள் என்றும் ஒரு சாராரை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். செல்வந்தர்கள் இல்லாமல் ஏழைகள் இல்லை, ஏழைகள் இல்லாமல் செல்வந்தர்கள் இல்லை. செல்வத்தை அல்லாஹு தாலா செல்வந்தர்களுக்கு கொடுத்திருப்பது அவர்கள் ஏழைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களுக்கு மறுமுறையில் இருக்கக்கூடிய அந்த ஏழைகளுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களுடைய கவலைகள் கஷ்டங்களில் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா செல்வந்தர்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். எப்போது அந்த செல்வந்தர்கள் ஏழைகளை சந்தோஷம் ஊட்டுவார்களோ அல்லாஹு தாலா அவர்களை செல்வத்தில் பரக்கத் செய்வான், அவருடைய செல்வங்களை பாதுகாப்பான். ஏழைகளையும் அல்லாஹு தாலா செல்வந்தர்களோடு இணைத்து வைத்திருக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையின் பல கட்டங்களில் செல்வந்தர்கள் செய்யக்கூடிய உதவிகளை அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். செல்வந்தர்களினால் கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்புகள், ஜக்காத்தல், சதக்காக்கள் அவற்றை உரிய நபர்கள் முறையாக ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். இரண்டு சாராரையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை இப்படி படைத்து ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்கிறான். செல்வத்தை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது குர்ஆனுடைய பல இடங்களில் செல்வமும் செல்வந்தர்களும் குறிப்பிடப்படக்கூடிய இடங்கள் எல்லாம் மிக மனிதன் நிதானமாக நகர வேண்டிய ஒரு இடம். உலகத்தின் வரலாற்றில் மிகவும் அதிர்ச்சியான தகவல்களை சொல்லக்கூடிய சம்பவம் செல்வமும் செல்வந்தர்களுமாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் மிகப்பெரிய செல்வம் என்று சொல்லக்கூடிய, உலகத்திலே ஆக பெரிய பணக்காரன் என்று சொல்லக்கூடிய காரூனை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான்.
முழு உலக வரலாற்றிலும் மிகவும் திடுக்கம் நிறைந்த ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணிய வரலாறு காரூனுக்கு இருக்கின்றது.
வரலாற்றிலும் நிறைந்த வரலாறு காரூனுக்கு இருக்கின்றது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காரூனுக்கு கோடான கோடி மட்டிலடங்காத எவ்வளவு விதமான வளங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹு தஆலா கொடுத்தார்.
தஆலா கோடான கோடான அடங்காத வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தார்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி வைத்தான்.
அனுப்பி வைத்தான்.
காரூனுடம் சென்று அவனுக்கு நான் கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து செலவழிக்க சொல்லுங்கள்.
காரூனுடன் சென்று நான் கொடுத்த செல்வத்திலிருந்து செலவழிக்க சொல்லுங்கள்.
ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையை ஏந்திய வண்ணம் காரூனை சந்திக்க செல்கிறார்கள்.
அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையை ஏந்திய வண்ணம் காரூனை சந்திக்க செல்கிறார்கள்.
காரூனிடத்திலே சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஓர்டர் வந்திருக்கிறது, நீ உன்னுடைய செல்வத்தில் இருந்து செலவழிக்க வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும், சதக்காவை வழங்க வேண்டும், ஏழைகளுடைய, அனாதைகளுடைய, விதவைகளுடைய உணர்வுகளில் நீ பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
காரூனிடத்திலே சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஓர்டர் வந்திருக்கிறது, நீ உன்னுடைய செல்வத்திலிருந்து செலவழிக்க வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும், சதக்காவை வழங்க வேண்டும், ஏழைகளுடைய, அனாதைகளுடைய, விதவைகளுடைய உணர்வுகளில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
காரூன் சொன்னான், நான் சம்பாதித்தது, நான் உழைத்தது, என்னுடைய முயற்சி, என்னுடைய சொத்து, நான் தரமாட்டேன்.
காரூன் சொன்னான், நான் சம்பாதித்தது, நான் உழைத்தது, என்னுடைய முயற்சி, என்னுடைய சொத்து, தரமாட்டேன்.
ஃபஅபா, தர முடியாது என்று மறுத்து விட்டான்.
அபா, முடியாது என்று மறுத்து விட்டான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்றவர்கள், இது அல்லாஹ்வினுடைய கட்டளை, மிக கவனமாகவும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்.
அலைஹிஸ்ஸலாம் சென்றவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளை கவனமாகவும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்.
உன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தில் ஏழைகளுடைய பங்கு இருக்கிறது, அனாதைகளுக்கு சேர வேண்டிய சொத்து இருக்கிறது, விதவைகளுக்கு வழங்க வேண்டிய பங்கு இருக்கிறது, நீ தினாதமாக நடந்து கொள்.
உன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தில் ஏழைகளுடைய பங்கு இருக்கிறது, அனாதைகளுக்கு சேர வேண்டிய சொத்து இருக்கிறது, விதவைகளுக்கு வழங்க வேண்டிய பங்கு இருக்கிறது, நிதானமாக நடந்து கொள்.
காரூன் சொன்னான், இல்லை இல்லை, நான் தரமாட்டேன், என்னுடைய சொத்து செல்வம்.
காரூன் சொன்னான், இல்லை இல்லை, நான் தரமாட்டேன், என்னுடைய சொத்து செல்வம்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காரூனுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான் தெரியுமா?
நல்லடியார்களே, காரூனுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான் தெரியுமா?
அல்லாமா ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹ் காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை போன்று உலகத்தில் யாருக்கும் கொடுத்ததே கிடையாது.
அல்லாமா காசிம் அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹ் காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை போன்று உலகத்தில் யாருக்கும் கிடையாது.
மிக பெரும் செல்வம்.
மிக பெரும் செல்வம்.
அல்லாஹ் எப்படியாப்பட்ட செல்வத்தை கொடுத்தான் என்றால், ஃபதுலன் அன் மன்சிலிஹி வ மர்கபிஹி, அவனுடைய வீடு வாசல் அவனுடைய வாகனம் இல்லாமல் அவனுடைய தொழிலுக்கு மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய, அவனுடைய வியாபாரத்துக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்டோர், அந்த அறைகளுடைய சாவிகள் மாத்திரம் அவர்கள் சுருக்கமாக சொல்கிறார்கள்.
அல்லாஹ் எப்படியாப்பட்ட செல்வத்தை கொடுத்தான் என்றால், ஃபதுலன் அன் மன்சிலிஹி வ மர்கபிஹி, வாசல் வாகனம் இல்லாமல் தொழிலுக்கு மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய, வியாபாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்டோர், அந்த அறைகளுடைய சாவிகள் மாத்திரம் அவர்கள் சொல்கிறார்கள்.
அல்லாஹ் காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை மதிப்பீடுவதாக இருந்தால் அல்லாஹ் எவ்வளவு கொடுத்திருந்தான் என்றால், காரூனுடைய வியாபார ஸ்தலங்களுடைய சாவிகள் மாத்திரம் அவற்றை சுமர்ப்பதற்கு 40 கழுதைகள் தேவை.
அல்லாஹ் காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை மதிப்பிடுவதாக இருந்தால் எவ்வளவு கொடுத்திருந்தான் என்றால், காரூனுடைய வியாபார ஸ்தலங்களுடைய சாவிகள் மாத்திரம் அவற்றை சுமப்பதற்கு 40 கழுதைகள் தேவை.
40 கழுதைகள் அவனுடைய பொருட்களை சுமப்பதற்கல்ல,
40 கழுதைகள் அவனுடைய பொருட்களை சுமப்பதற்கல்ல,
அவனுடைய அந்த இடங்களை சுமப்பதற்கல்ல, அவனுடைய இடங்களை பூட்டி வைக்கப்பட்ட பூட்டுகளுடைய திறப்பை சுமப்பதற்கு 40 கழுதைகள் தேவை. அல்லாஹ் காரூனுக்கு எப்படி கொடுத்திருந்தான் என்றால், காரூனுக்கு கொடுத்த செல்வத்தினுடைய திறப்புகளை காரூனுக்கே கண்ட்ரோல் பண்ணலாம், கொண்டு போகலா, தூக்கிட்டு போகலா, வரையலா, பாரம். இரும்பால இருந்த திறப்பை காரூன் சொன்னான், பாரமாக இருக்குது, இந்த திறப்புகளை எல்லாம் பலகையால செய்யுங்க. இரும்பை விட பலகை பாரம் குறைய. வீட்டுகளுடைய திறப்புகளை பலகையால செஞ்சாங்க, அப்பையும் கண்ட்ரோல் பண்ணலாம். காரூன் சொன்னான், இதுவும் சமாளிக்க இயலாம இருக்குது, அந்த திறப்புகளை நீங்கள் மிருகங்களுடைய தோள்களினால் செய்யுங்க. அந்த பீட்டுகளுடைய திறப்பு மிருகத்தினுடைய தோள்களினால் செய்யப்பட்டது. ஏனென்றால் பாரம் கூட கண்ட்ரோல் பண்ணலாம், சமாளிக்கலாம். அதனால அவனுடைய பீட்டுகளுடைய திறப்பை மிருகங்களுடைய தோள்களினால் ஆக்கினான். அந்த மிருகங்களின் தோள்களினால் செய்யப்பட்ட திறப்புகளை சுமப்பதற்குத்தான் 40 கழுதைகள் தேவை. அல்லாஹ் அவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்தான். ஆனால் செல்வந்தன் அந்த காரூன் ஏழைகளை மதிக்கவில்லை, அவர்களுடைய பசி பட்டணியில் பங்கெடுக்கவில்லை, அல்லாஹ்வுடைய கடமையை உதாசீனம் செய்தான். அல்லாஹ் கொடுத்த சோதனை, காரூன் நீயும் பயனற்றவன், உன்னுடைய சொத்து செல்வங்களும் பயனற்றது. அல்லாஹ் அவனையும் அவனுடைய சொத்துக்களையும் அல்லாஹ் தஆலா அழித்தான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் மிக ஆபத்தான எச்சரிக்கை விடுக்கக்கூடிய சம்பவமாக காரூனுடைய சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கலமிலே ஒரு சுருக்கமான சில வரிகளில் மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை சொல்கிறார். அதுவும் அந்த இடத்திலேயும் செல்வம் படைத்த ஒருவரை பற்றித்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருவதற்கு முற்பட்ட காலத்திலே யமன் தேசத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா பலௌனாஹும் கமா பலௌனா அஸ்ஹாபல் ஜன்னஹ். நாங்கள் தோட்டக்காரர்களை முதலாளிமார்களை சோதித்தோம், அவர்களை பிடித்தோம், அவர்களை நாங்கள் சோதனைக்குள்ளாக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்கள் யார் தெரியுமா?
யமன் தேசத்தில் ஒரு மனிதர் இருந்தார், நல்ல மனிதர். தனக்கிருந்த ஏக்கர் கணக்கான பூமியிலிருந்து வரக்கூடிய வருமானம், அந்த அறுவடை, அந்த விளைச்சலில் அவர் ஏழைகளுக்கு பங்கு கொடுத்தார். அவர் சொன்னார், அவர் தன்னுடைய அறுவடை செய்யக்கூடிய தினத்திலே ஏழைகளுக்கு பொது அறிவிப்பு கொடுப்பார். மக்களே, உங்களில் யார் யாரெல்லாம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறீர்களோ வாருங்கள், இன்றைய தினம் நான் என்னுடைய தோட்டத்தில் அறுவடை செய்ய போகிறேன். தேவையுள்ளவர்கள், ஏழைகள், எளியவர்கள் அந்த நல்ல மனிதனுடைய இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான சிலவற்றை எடுத்துச் செல்வார்கள். இப்படியே காலம் கடக்கின்றது. அந்த மனிதன் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து ஏழைகளுக்கு செலவழித்தார். அவருக்கு பின்னால், அவருடைய மரணத்துக்கு பின்னால் அவருக்கு பிறந்த 3 ஆண் பிள்ளைகள் அந்த சொத்துக்களுடைய உரிமையாளர்களாக மாறுகிறார்கள். 3 பிள்ளைகளும் பாப்பாவினுடைய மரணத்துக்கு பின்னால் அந்த சொத்துக்களின் உடந்தைக்காரர்களாக மாறுகின்றார்கள். இப்போது சொத்துக்கள் கைக்கு வந்ததுக்கு பின்னால 3 பிள்ளைகளும் ஒரு இடத்தில் இருந்து ஒன்று சேர்ந்து பேசுகிறார்கள். இவ்வளவு காலமும் வாப்பா யோசிக்காமல், தூர நோக்கில்லாமல் அவர் விரும்பின மாதிரி இந்த ஏழைகள், அனாதைகள், விதவைகள் என்று செலவழித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இதற்கு பின்னால நாம் அதற்கு இடமளிக்க கூடாது. இது நம்முடைய சொத்து, இரவு பகலாக நாம் சம்பாதித்தது, இதில் நம்முடைய முயற்சி இதிலே தங்கியிருக்கிறது. எனவே இது நம்முடைய சொத்து, இந்த சொத்துக்களை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்று அந்த சகோதரர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அப்போது ஒருவர் சொல்கிறார், இது அல்லாஹ் தந்தது, வாப்பா கொடுத்ததை போன்று நம்மளும் அந்த பழக்கத்தை தொடர்ந்தால் என்னவாக போகிறது, நமக்கு என்ன குறைய போகிறது? அந்த இடத்துல மற்ற 2 சகோதரர்களும் சொல்கிறார்கள், நீ அப்படி பேசாதே, வாப்பாவை போன்று நீ யோசிக்காதே, வாப்பா கொடுத்தவைகளை கணக்கிட்டு பார்த்தால் நாம் பல ஆண்டுகளுக்கு சும்மா இருந்து கொண்டு சாப்பிடலாம். ஆனால் இதற்கு பின்னால நாம் அப்படி இடமளிக்க முடியாது. நாம் எல்லோரும் நம்முடைய சொத்தை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அவர்கள் யோசிக்கிறார்கள், நாளைய தினம் அறுவடையுடைய தினம், வாப்பாவினுடைய பழக்க தோஷத்தில் இந்த ஊரில் உள்ள ஏழைகள் எல்லாம் தோட்டத்தின் இடத்துக்கு வந்து அவர்கள் பின்னால வந்து கரைச்சல் படுத்துவார்கள், பின்னாலே வந்து தொல்லை தருவார்கள். அதனால ஏழைகளுக்கு கொடுக்க கூடாது. இரவோடு இரவாக நாம் நம்முடைய தோட்டங்களுக்கு சென்று நம்முடைய சொத்துக்களை நாம் திரட்டி அந்த முதல்களை பெற்று நம்முடைய செல்வத்தை மீட்டிக் கொள்வோம் என்று முடிவெடுக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வளமையில அவர்கள் சுபஹுக்கு பின்னாலதான் தன்னுடைய தோட்டத்துக்கு போகக்கூடிய வளமை இருந்துச்சு. ஆனா அன்றைய தினம் முடிவெடுக்கிறாங்க, சுபஹுக்கு பின்னால போனா நம்மளை யாராவது கண்டுட்டாங்கண்டா நமக்கு பின்னாலே வந்து அதைத்தாங்க இதைத்தாங்கன்னு கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அதனால இருள் பிரிவதற்கு முன்னால் இரவு நேரத்தில் போவோம். மூன்று பேரும் தனக்கு தேவையான ஆட்களோடு இரவோடு இரவாக போகிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி போகிறார்கள் என்றால் வஹும் யதகாஃபதூன், யாரும் கன்றுவாங்களோ, யாராவது கேட்டுருவாங்களோ, யாராவது வந்துருவாங்களோ என்று பயந்து பயந்து போறாங்க. தன்னுடைய வயலுக்கு போறாங்க. அல்லாஹ் இவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை சுருட்ட நினைத்தார்கள். அல்லாஹ் ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பிக வஹும் நாயிமூன், அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே அல்லாஹ் ஒரு நெருப்பை அனுப்பினான். அவருடைய தோட்டங்களை அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான். இவர்கள் செல்கிறார்கள், நம்முடைய வளவுக்கு சென்று, நம்முடைய காணிக்கு சென்று, நம்முடைய தோற்றத்துக்கு சென்று, நம்முடைய சொத்துக்களை நாம் நம்முடைய இலாபத்தை மீட்டிக் கொள்வோம் என்று போகிறார்கள். அந்த நேரத்தில் வளமையாக போகக்கூடிய பாதையில் போகிறார்கள். பாதையினுடைய முடிவுக்கு தன்னுடைய காணி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டார்கள். சொல்கிறார்கள், இன்னா லதால்லூன், நாங்க ரோட் கொஞ்சம் மாறி வந்துட்டோம். இது நம்முடைய காணி அல்ல, இது நம்முடைய வளவல்ல, இது நம்முடைய தோட்டம் அல்ல. நாம் இரவையில இருள் பிரிவதற்கு முன்னால இரவு நேரத்துல வந்ததால கொஞ்சம் ரோட் மாறி வந்துட்டோம், இது நம்முடைய காணி அல்ல என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அன்றைய தினம் அசருக்கு முன்னதாக அவர்கள் போனார்கள், பார்த்தார்கள், மரம் வளர்ந்திருக்கிறது, செடிகள் படர்ந்திருக்கிறது. ஆனா இங்கு வந்து பார்த்தா மரத்தை காணவில்லை, தோட்டத்தில் இருந்த திராட்சை செடிகளை காணவில்லை, அந்த கொடிகளை காணவில்லை. இப்போது யோசிக்கிறது, நம்முடையதல்ல. சொல்கிறார்கள், இது நம்முடைய காணி அல்ல, நாம் இரவில் வந்ததனால் வழி தவறி வந்து விட்டோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திரும்ப அவர்களுக்குள்ளால கலந்து ஆலோசிக்கிறாங்க. அப்போது முடிவுக்கு வருகிறார்கள், இல்லை இல்லை, நாம் வந்த வீதி சரியானதுதான். இன்னா லதால்லூன், நாங்கள் வந்த வீதி சரியானதுதான், நாங்கள் வழி தவறவில்லை. பாருங்கள், பக்கத்து வீட்டு பக்கத்து தோட்டக்காரருடைய வயல் இருக்கிறது, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய காணி இதோ இருக்கிறது, நாம் சரியான பாதையில் தான் வந்திருக்கிறோம், ஆனால் நம்முடைய சொத்துக்கள் அழிந்து விட்டது என்று சொல்கிறார்கள். கால அவ்சத்துஹும் அலம் அகுல் லகும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் இருந்து ஒருவர் சொன்னார், நான் சொன்னேன் தானே ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியதில் சுரண்டாதீர்கள் என்று. சுரண்டினோம், அவர்களுடைய வயிற்றில் கை வைக்க நினைத்தோம், அல்லாஹ் சோதனை இறக்கி விட்டான்.
அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கண்ணுக்கு முன்னால, அவருடைய கற்பனைக்கு அப்பால அவர்களுடைய தோட்டங்களை அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம். அவருடைய தோட்டம் எப்படி மாறியது என்றால், அவர்களுடைய தோட்டம் முழுவதும் சாம்பல்களாக மாறியது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய தோட்டம் முழுவதும் சாம்பலாக மாற்றிவிட்டோம், முழுமையாக சாம்பலாகிவிட்டது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த அவர்களுடைய தோட்டத்தில் இருந்தது திராட்சை பழ செடி, திராட்சை பழங்கள், அந்த மரங்கள் தான் இருந்தது, பேரித்த மரங்கள் தான் இருந்தது. பல ஆயிரம் ஏக்கர் பழம் அல்லாஹ் மாத்தினான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், நாங்கள் சாம்பலாக மாத்தி விட்டோம். இந்த இடத்துல மிக ஆச்சரியமான ஒரு விடயம் என்னவென்றால், பேப்பரை பத்த வச்சா சாம்பலாகும், வைக்கல பத்த வச்சா சாம்பலாகும், துணிமணியை பத்த வச்சா சாம்பலாகும். அல்லாஹ் சொல்கிறான், திராட்சை பழங்களை சாம்பலாக்கினோம். பழத்தை சாம்பலாக்கலுமா? அப்பில தூக்கி நெருப்புல போட்டா சாம்பலாகுமா? சாம்பலாகாது. அது அழுகும், அவருடைய ருசி மாறும், அவருடைய கலர் மாறும், அவருடைய தோற்றம் மாறும், ஆனா சாம்பல் ஆகாது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், அவர்களுடைய அந்த திராட்சை பழ தோட்டத்தை நாங்கள் சாம்பலாக மாற்றி விட்டோம். மரங்கள் இருந்த தடம் கிடையாது, பழங்கள் இருந்த தடம் கிடையாது. அல்லாஹ் அவ்வளவு பெரிய சோதனை அவர்களுக்கு கொடுத்தான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்க வைக்கக்கூடிய பாடம், அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறான் என்றால் நாங்கள் இந்த செல்வத்தின் மூலம் அல்லாஹ் எப்படி செலவழிக்க சொல்கிறானோ அவ்வாறு நாங்கள் செலவழிக்க வேண்டும். ஏழை எளியவர்களுடைய கவலை கஷ்டத்தில் நாங்கள் பங்கெடுக்க வேண்டும். அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறான், என் மூலம் ஏழைகளை கவனிப்பதற்கு, என்னுடைய கைகளினால் ஏழைகளுக்கு செலவழிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தந்திருக்கக்கூடிய செல்வம் அமானிதம், அவைகளை நாங்கள் செலவழிக்க வேண்டும். அல்லாஹ்வின் பாதையில் நாங்கள் அவற்றை செலவழிக்க முன்வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதகத்து சிர், இரகசியமாக செய்யக்கூடிய தர்மம், மக்களுக்கு வழங்கக்கூடிய நன்கொடை, துத்ஃபிஉ கதபர் ரப், அல்லாஹ்வுடைய கோப பார்வை இல்லாமல் ஆக்கி விடுகிறது.
விடுகிறது.
செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு செலவீனமும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்கு காரணமாக இருக்கின்றது.
செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு செலவீனமும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்கு காரணமாக இருக்கின்றது.
கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ்வுக்காக செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு செலவீனம் இருக்கின்றதே, இது ஒரு நாளும் வீணானது கிடையாது.
பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ்வுக்காக செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு செலவீனம் இருக்கின்றதே, இது ஒரு நாளும் வீணானது கிடையாது.
முஸ்லிமுடைய ஹதீஸ், மா நகஸ, அல்லாஹ்வுக்காக செலவழிக்கப்பட்ட ஒவ்வொரு தான தர்மமும் அது நஷ்டமே கிடையாது.
முஸ்லிமுடைய ஹதீஸ், மா நகஸ, அல்லாஹ்வுக்காக செலவழிக்கப்பட்ட ஒவ்வொரு தான தர்மமும் நஷ்டமே கிடையாது.
எல்லாமே அல்லாஹ் தஆலா இடத்திலே பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
எல்லாமே அல்லாஹ் தஆலா இடத்திலே பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அது நஷ்டத்துக்குரியதே கிடையாது.
அது நஷ்டத்துக்குரியதே கிடையாது.
அது சின்னதாக இருக்கலாம், பெரிதாக இருக்கலாம், எவ்வளவு செலவழிக்கிறோமோ அவ்வளவும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை ஈட்டு தரக்கூடியதாக இருக்கிறது.
சின்னதாக இருக்கலாம், பெரிதாக இருக்கலாம், எவ்வளவு செலவழிக்கிறோமோ அவ்வளவு அல்லாஹ்விடத்திலே நன்மை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறது.
ஃபஹுவ யுக்லிஃபுஹு, செலவழிக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் தஆலா நமக்கே அதனை மீட்டி தருவார்.
ஃபஹுவ யுக்லிஃபுஹு, செலவழிக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் தஆலா நமக்கே அதனை மீட்டி தருவார்.
அல்லாஹ் தஆலா செலவழிப்பதற்கு ஏராளமான நன்மை வைத்திருக்கிறான்.
அல்லாஹ் தஆலா செலவழிப்பதற்கு ஏராளமான நன்மை வைத்திருக்கிறார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனோடும் இரண்டு மலக்குமார்களும் துஆ செய்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனோடும் இரண்டு மலக்குமார்களும் செய்கிறார்கள்.
அல்லாஹும்ம ஆதி, அல்லாஹும்ம ஆதி, யா அல்லாஹ், யார் உனக்காக வேண்டி செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு நீ கொடுத்து கொண்டே இரு.
ஆதி, அல்லாஹும்ம ஆதி, யா அல்லாஹ், யார் உனக்காக செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு நீ கொடுத்து கொண்டே இரு.
யார் செலவழிக்காமல் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவனுடைய சொத்து செல்வங்களை அழித்து விடு என்று மலக்குமார்கள் பதுவா செய்கிறார்கள்.
யார் செலவழிக்காமல் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவனுடைய சொத்து செல்வங்களை அழித்து விடு என்று மலக்குமார்கள் பதுவா செய்கிறார்கள்.
எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தந்த செல்வத்தின் மூலம் நாங்கள் ஏழைகளை, அனாதைகளை, விதவைகளை, தேவை உடையவர்களை நாங்கள் அணுகி அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும்.
அந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தந்த செல்வத்தின் மூலம் ஏழைகளை, அனாதைகளை, விதவைகளை, தேவை உடையவர்களை நாங்கள் அணுகி அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும்.
காரூன் யோசித்தால் மாதிரி, அந்த சகோதரர்கள் யோசித்த மாதிரி நாங்கள் யோசித்தால், என்னுடைய சொத்து இது, நான் சம்பாதித்தது, என்னுடைய முயற்சி, என்னுடைய உழைப்பு, நான் ஏன் செலவழிக்க வேண்டும் என்று ஒருவர் யோசித்தால் என்ன தெரியுமா ஆபத்து?
காரூன் யோசித்தால் மாதிரி, சகோதரர்கள் யோசித்த மாதிரி நாங்கள் யோசித்தால், என்னுடைய சொத்து, நான் சம்பாதித்தது, என்னுடைய முயற்சி, என்னுடைய உழைப்பு, நான் ஏன் செலவழிக்க வேண்டும் என்று ஒருவர் யோசித்தால் என்ன தெரியுமா ஆபத்து?
அல்லாமா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், செல்வந்தர் ஒருவர் தான் செய்ய வேண்டிய கடமையை, தான் செலவழிக்க வேண்டிய அந்த செலவீனத்தை, கொடுக்க வேண்டிய தான தர்மத்தை செலவழிக்கவில்லை என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்து ரெண்டில் ஒரு ஆபத்து அவருக்கு கிடைக்கும்.
அல்லாமா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், செல்வந்தர் ஒருவர் தான் செய்ய வேண்டிய கடமையை, தான் செலவழிக்க வேண்டிய அந்த செலவினத்தை, கொடுக்க வேண்டிய தான தர்மத்தை செலவழிக்கவில்லை என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்து ரெண்டில் ஒரு ஆபத்து அவருக்கு கிடைக்கும்.
முதலாவது ஆபத்து சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்து அல்லாஹ் தன்னுடைய சொத்துக்களை அளிப்பான்.
முதலாவது ஆபத்து சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்து அல்லாஹ் தன்னுடைய சொத்துக்களை அளிப்பான்.
ஏழைகளுடைய பங்கு தன்னுடைய பக்கத்தில் இருக்கிறதா, அல்லாஹு தஆலா அவருடைய சொத்துக்களை அளிப்பான்.
ஏழைகளுடைய பங்கு தன்னுடைய இருக்கிறதா, அல்லாஹ் தஆலா அவருடைய சொத்துக்களை அளிப்பான்.
அல்லாஹ் அவருடைய சொத்துக்களை அழித்தே ஆகுவான்.
அல்லாஹ் அவருடைய சொத்துக்களை ஆகுவான்.
இது முதலாவது ஆபத்து.
முதலாவது ஆபத்து.
அதை பத்தலாம் அல்லது கொள்ளையடிச்சிட்டு போகலாம், அனர்த்தங்கள் ஏற்படலாம், அதற்கு ஒரு முகவரி இல்லை, அது எப்படி அந்த அழிவு வரும் என்று தெரியாது.
அதை பத்தலாம், கொள்ளையடித்து போகலாம், அனர்த்தங்கள் ஏற்படலாம், அது முகவரி இல்லை, எப்படி அந்த அழிவு என்று தெரியாது.
இரண்டாவது சொல்கிறார்கள், சில வேளை இந்த ஆபத்து வரலாம், ஆனால் இந்த ஆபத்து முதலாவது ஆபத்தை விட பயங்கரமானது.
இரண்டாவது சொல்கிறார்கள், சில வேளை இந்த ஆபத்து வரலாம், ஆனால் இந்த ஆபத்து முதலாவது ஆபத்தை விட பயங்கரமானது.
அது என்ன ஆபத்து?
அது என்ன ஆபத்து?
அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு நோயை கொடுப்பான்.
அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு நோயை கொடுப்பான்.
அந்த நபருக்கு அல்லாஹ் தஆலா நோயை கொடுப்பான். அந்த நோயில அவர் சிரமப்படுவார், அவருடைய உடம்பு வேதனைப்படும், அவருடைய உடம்பு தீர்வில்லாத நோயில பீடிக்கப்படும். ஒரு நோய் வரும், ஹார்ட் பிளாக், அதற்கு வைத்தியம் செய்வோம் என்று யோசிப்பார். பின்னால அவருக்கு சொல்லுவாங்க, இல்ல இல்ல உங்களுக்கு ஹார்ட்ல இல்ல பிரச்சனை, உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்குது. அந்த வைத்தியத்தை செய்வார். அதுக்கு பின்னால சொல்லுவாங்க, நோய் தீரல்ல, இல்ல இல்ல உங்களோட பிரச்சனை கிட்னில இல்ல, மூளையில, உங்களோட நரம்புல ரத்தம் லீக் ஆகுது. அதுக்கு பின்னால சொல்லுவாங்க, இல்ல இல்ல உங்களுடைய உடம்புல இன்ன இடத்துல ஒரு நரம்பு வெடிச்சிட்டு தீர்வில்லாத நோய் அல்லாஹு தாலா கொடுப்பான். இதனால அவருடைய உடம்பும் வருத்தப்படும். அதோட சேர்த்து அந்த உடம்பினுடைய நோய்க்காக வேண்டிய அல்லாஹு தாலா அவருடைய சொத்து செல்வங்களை அல்லாஹு தாலா செலவழித்து கரைக்க வைப்பான். இப்படியாப்பட்ட ஆபத்துக்கள் இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா செல்வத்தை தந்திருந்தால் நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய நல்ல மக்களாக மாற வேண்டும். நம்முடைய ஊரை பொறுத்தவரையில் நிறைய செல்வந்தர்கள் மனம் உவந்து அவர்களாகவே விரும்பி உரிய நபர்களை தேடி செலவழிக்கக்கூடிய நல்ல மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுடைய சொத்து செல்வங்களில் அல்லாஹு தாலா பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் உண்டாக்கி கொண்டுதான் இருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்களும் எங்களால முடியுமான தான தர்மங்களை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்க நினைக்கிற கொழும்புல ஊடு அளவு இருந்தா தான் நான் சதக்கா கொடுக்கணும், எனக்கு 4 மாடியில ஊடு இருந்தா தான் நான் சதக்கா கொடுக்கணும், நான் 4 கோடி ரூபாய் வாகனத்துல போனா தான் நான் சதக்கா கொடுக்கணும் என்று யோசிக்கிறோம். அப்படி கிடையாது. என்னால எதுவெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செலவழிக்க வேண்டும். அது அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். எனவே ரமலானுடைய மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புயல் காற்றை விட வேகமாக தான தர்மம் செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே நாங்களும் இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி செலவழிக்கக்கூடிய நல்ல மக்களாக மாற வேண்டும். எங்களால எது முடியுமோ அது ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க ஒரு 3 சம்சாவத்தான் வாங்கி கொடுக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நிறைவான கூலி இருக்கிறது. ஒரு ஏழைக்கு நாங்கள் ஒரு பேக் அரிசி தான் வாங்கி கொடுக்கிறோம். இதற்கு அல்லாஹ்விடத்தில் நிறைவான நன்மை இருக்கிறது. எது எங்களால முடியுமோ அப்படியாப்பட்ட தான தர்மங்களை நாங்கள் செய்வதற்கு முன் வர வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா புனித ரமலானுடைய மாதத்தில் ஒரு சுன்னத்தை நிறைவேற்றினால் ஒரு ஃபர்துடைய நன்மையை தருகிறான். ஒரு ஃபர்தை நிறைவேற்றினால் 70 ஃபர்து நிறைவேற்றினால் என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் தஆலா தருகிறான். எனவே இந்த ரமலானுடைய மாதம் நாங்கள் ஏழை எளியவர்களுடைய பசி பட்டினியில் பங்களித்து அனாதைகளுடைய அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து எங்களுடைய சொத்து செல்வங்களின் மூலம் அல்லாஹ்வின் அருளை அடைவதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.